தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன், எப்படி நீ வேஸ்ட், எதுக்குமே லாய்க்கு இல்லை, உன்னால எதுவுமே பண்ண முடியாது, உன்னால இது செய்யவே முடியாது, உன்னால அங்க போகவே முடியாது, நீ வேஸ்ட், நீ இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை செய்ய விடாம தடுக்கும் அந்த வார்த்தைகள், அவங்க முயற்சி செய்யறது கூட முயற்சி செய்யாமல் விட்டு விடுவார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட காரியங்களை செய்யறவங்களுக்கு ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். இப்போ அப்படிப்பட்டவன் தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன், மூடனேன்னு சொல்றவன், வீணன்னு சொல்றவன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் ச சபைக்கு வரும்போது தன் காணிக்கையை கொண்டு வராங்க இல்லையா? காணிக்கையை கொண்டு வந்து என்ன பண்ணணுமா, பலிபீடத்துல செலுத்தும் போது அவனுக்கு அது ஞாபகம் வருமா, என் சகோதரன் என் மேல கோபமா இருக்கிறான், நீங்க அவன் மேல கோபமா இல்ல, அவன் உங்க மேல கோபமா இருக்கான், ஏன்னா நீங்க தான் அவனை திட்டி இருக்கீங்க, நீங்க தான் முகாந்திரம் இல்லாமல் அவன் மேல கோபம் பட்டு நியாயம் இல்லாம அவன் மேல கோபித்து கொண்டு அவனை திட்டி அவனை முடக்கி இருக்கிறீர்கள். அப்போ அவனுக்கு உங்க மேல கோபம் இருக்கு, அதனால அந்த உங்க மேல இருக்கிற அந்த கோபத்தை நீங்க ஃபர்ஸ்ட் நீக்கணும், அதுக்கப்புறம் தான் பலிபீடத்துல காணிக்கையை கொண்டு வந்து செலுத்தணும். அது வந்து நீதியா இருக்காது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. நீ நீதியா இருக்கும் போதுதான் உன்னுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படும். நீ நீதி இல்லாதவனா இருக்கும்போது, நியாயம் இல்லாதவனா இருக்கும்போது உன்னுடைய காணிக்கை பரலோகத்துல அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அதனால காணிக்கையை செலுத்துறதுக்கு முன்னாடி அங்கேயே பலிபீடத்து மேலே வச்சுட்டு போய் ஃபர்ஸ்ட் உன் சகோதரனோட ஒப்புரவாகி விட்டு அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. பலிபீடத்து மேல காணிக்கை வச்சுட்டு போனா போயிட்டு வர வரைக்கும் இருக்குமா? சொல்ல முடியாது இல்லையா? அப்படின்னா நீ அவ்வளோ சீக்கிரமா போய் உன் சகோதரனோட கூட ஒப்புரவாகிட்டு வந்து உன் காணிக்கையை செலுத்து. அப்போ நீ செலுத்த வருவதற்கு முன்பதாகவே உன் சகோதரனோட ஒப்புரவாகிட்டு தான் வரணும். அப்போதான் ஒரு அன்பு இருக்கிற மாதிரி அர்த்தம். நீ உன் சகோதரனை அன்பு கூறலன்னு சொன்னா அவனோட கூட சண்டை போட்டது வந்து உனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது இல்லையா? ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் திட்டிட்டேன், ஏதோ கோபத்துல திட்டிட்டேன், அவன் என் மேல மனக்கசப்பா இருக்கிறான், சரி ஃபர்ஸ்ட் என் மனம் இறங்கி நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன். அன்புல மன்னிப்பு ரொம்ப முக்கியமா இருக்கிறது இல்லையா? நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் விரைந்து போய் தன்னுடைய சகோதரனிடத்துல மன்னிப்பு கேட்டா உடனே அவன் என்ன பண்ணுவான், தன் அவன் அண்ணனோட ஒப்புரவாகிடுவான். அது போல ஃபர்ஸ்ட் உன் சகோதரனோட போய் ஒப்புரவாகிட்டு அதுக்கப்புறமா வா, நல் மனம் பொருந்திட்டு வா, அதுக்கப்புறம் உன் காணிக்கையை செலுத்து அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. நெக்ஸ்ட் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். எதிராளி உன்னை நியாயாதிபதியின் இடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசு குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். எதிராளியோடு நல்மனம் பொருந்தணும். உனக்கு எதிராளி ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து உன்னை வந்து பகைச்சானோ இல்லையோ, நீ ஒரு பகையை தேடிக்கொண்டிருக்கிறாய். அந்த எதிராளியோடு ஃபர்ஸ்ட் என்ன பண்ண சொல்றாரு, நல்மனம் பொருந்தணும். போய் அவன் கூட சமாதானம் பண்ணு. நீ அவன் கூட சண்டை போட்டுட்டேன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், அடுத்தது நியாயாதிபதி இடத்துல போவான். அப்படி போகும்போது வழியிலேயே நீ அவனோடு கூட நல்மனம் பொருந்து, அவனோடு கூட பேசி சமாதானம் செய்து கொள். அப்படி இல்லைன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், நியாயாதிபதி இடத்துல போய் சொல்லுவான், உன்னோட வழக்க சொல்லுவான். ஏன்னா தப்பு உன் பேர்ல இருக்கு. சொல்லும்போது நியாயாதிபதி என்ன பண்ணுவான், உன்னை சேவகனிடத்தில் ஒப்பு கொடுப்பான். இப்ப சேவகன் என்ன பண்ணுவான், உன்னை எடுத்துன்னு போய் சிறைச்சாலையில அடைப்பான். உன்னால ஒருத்தன் மனக்கசந்து மன அவனுக்கு ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருந்தா என்ன ஆகும், நீ தான் ஃபர்ஸ்ட் போய் அவன்கிட்ட மனம் பொருந்தணும், அவனுக்கு சமாதானம் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும். உன் செய்கைக்கு வருந்தி அவன் இடத்துல மன்னிப்பு கேட்டு, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னால உனக்கு எதனா சேதமாயிருந்தா அதை நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீயே வழியில சமாதானம் ஆயிட்டினா உனக்கு போச்சு. இல்ல நியாயாதிபதி கிட்ட இந்த பிரச்சனை போச்சுன்னா நீ சிறையிருப்புக்கு போவ. அது மட்டும் இல்ல, நீ ஒரு காசு குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்துல இருந்து புறப்பட மாட்டாய். அதுக்கு அபராதம் ஏதோ விதிப்பாங்க இல்லையா, இவ்வளவு அபராதம் நீ கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அது போல நீ எதிராளியோட மனம் பொருந்திட்டா கம்மியா முடிஞ்சிரும் வேலை. நீ நியாயாதிபதி இடத்துல போற வரைக்கும் அமைதியா இருப்பேன்னு சொன்னா அதுக்கு அதிகமா செலவாகும், சிறையிரு சிறைச்சாலை தண்டனையும் உனக்கு கிடைக்கும். அதனால முன்னாடி நல்மனம் பொருந்து, சமாதானம் செய், மன்னிப்பு கேள், உன் செய்கைக்கு வருந்து, உன் எதிராளியை நீ அன்பு கூறு.